என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக Mutton biryani தான் செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டி அரை கிலோ மட்டன் வாங்கி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு குக்கரில் எல்லாத்தையுமே போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பத்து வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சூப் மாதிரி எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செய்ய போகிறேன். மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஸோ எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கேஸ் ஆன் பண்ணி குக்கரை வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டுடலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துடுச்சு. இதில் இருக்க தண்ணி எடுத்து பசங்களுக்கு கொடுங்க சூப்பாக வச்சு. இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம். ஸோ மூன்று தக்காளி, மூன்று ஆனியன், அதுக்கப்புறம் வாசனைக்காக வேண்டி பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டாரு இதை எடுத்து வச்சுருக்கோம். ஸ்பைசஸ், உப்பு தேவையான அளவு, தனி மிளகாய் தூள் தான், வெறும் சில்லி பவுடர் தேவையான அளவு எடுத்துருக்கோம். ஜீரக சம்பா அரிசி அரை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கோம் தனியாக. அரை கிலோ அரிசி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். புதினா கைப்பிடி அளவு எடுத்திருக்கோம். கொத்தமல்லியும் அதே அளவு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு லெமன், பச்சை மிளகாய் ஒரு நான்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டே ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். ஸோ தயிர் ஒரு ஐம்பது எம்எல் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஐம்பது gram refined oil and twenty five M L நெய் ஊற்றிக்கலாம். நெய்யும் ரீஃபண்ட் ஆயிலும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நறுக்கி ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு பிரியாணி. இது ஒரு வித்தியாசமான மெத்தட் தான். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இஞ்சும் பூண்டும் சமமாக எடுத்து அரைச்சிருக்கோம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும், சீக்கிரமாக வதங்கும். அதனால உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நான்கு பச்சை மிளகாய், தக்காளி நீளமாக வெட்டி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துட்டு புதினா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதே அளவு கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். சமமாக ரெண்டுத்தையுமே இப்போ நல்லா கலரி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கலரி கொடுத்துட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
காரத்துக்கு சில்லி பவுடர் தான், வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு கலரும் சேர்க்க வேண்டாம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துட்டு வேக வச்சிருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா மட்டனையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான். ஸோ இதே பதத்தில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஜீரக சம்பா அரிசி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது பொடி பொடியாக இருக்கும் இந்த அரிசி. பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பக்கத்துலேயே ஹாட் வாட்டர் காய வச்சு வச்சுருக்கேன். அதனால் வேண்டி தான் அரிசி ஃபஸ்ட்டே நான் போட்டுட்டேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸோ இப்போ நம்ம பாருங்கள் கொதிக்க வச்ச தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே நல்லா கலக்கி கொடுத்துட்டு ஸோ லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிற சமயத்தில் லெமன் பிழிஞ்சிக்கலாம். ஆஃப் லெமன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அரை கிலோ அரிசி அரை கிலோ கறி போடுறதுனால ஆஃப் லெமன் போதும். இல்லை எல்லா லெமன் ஜூஸையும் பிழிஞ்சிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ ரொம்ப கலராதீங்க, லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்புறம் குக்கரில் நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், செம்மையாக நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நல்லா மட்டனும் சேர்ந்து நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க நீங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் அகெயின் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டுருங்க. ஸோ வேறு ஒரு பிளேட்டில் நான் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். ரொம்ப சூப்பரான நம்மளுடைய மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் வந்து முட்டை, ஆனியன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செஞ்சுருக்கோம். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ thank you for வாட்சிங்.